சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டம். வருமானஸ்தானம் இங்கே எப்படி இருக்குதுன்னா வருமானம் விரயத்தில் நிற்கிறார். அதனால் சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா பயம் போராட்டம் இருக்கும். இந்த நேரம் நமக்கு பயம் போராட்டம் இல்லாமல் நாம் மனதிடமாக தைரியமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த அற்புதமான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலம் பாக்கியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இங்கே ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எப்படி வராரு அப்படின்னா, குரு பகவான் இப்போ நம்ம அந்த மாதத்தில் மாத பலனை பார்க்கின்றோம். இருந்தாலும் இந்த மாதத்தில் குரு பகவான் எங்கே வந்திருக்கிறார் அப்படின்னா ரிஷபராசிக்கு குரு பகவான் பிரவேசமாகிறார். இப்போ இந்த சந்திரனாவோட குரு சேரக்கூடிய காலகட்டத்தில் பயங்கள், ஒரு மனதில் போராட்டங்கள், இந்த மாதிரி ஒரு படபடப்பு, சஞ்சலம் இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு விஷயம், அற்புதமான பரிகாரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோயில் வழிபாடையும் ராமானுஜர் வழிபாடையும் மேற்கொள்வது மிக அற்புதத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ராமானுஜர் திருச்சியில் ஸ்ரீ ராமானுஜரை நீங்கள் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றதும், இல்லை ராமானுஜரை மனசார நினச்சி வழிபடுவதும் உங்களுக்கு மிக அற்புத யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக ராமானுஜர் தான் வழிபடணுமா, நம்ம மற்ற எல்லாரையும் வழிபடலாமா? ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள். ராமானுஜர் எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் ஜீவசமாதியாக இருப்பார். அதனால் அந்த இடம் ஒரு மிக அற்புத பலனை தரக்கூடியதாக இருக்கும். ராமானுஜர் வழிபடுவது மிக பாக்கியத்தை பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த பயம் பதட்டம் எல்லாம் இந்த நேரத்தில் இந்த ராமானுஜர் வழிபடுவதன் மூலியமாக நமக்கு போய்விடும். ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்னா லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்திலேருந்து 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 12ல் ரெண்டாம் அதிபதி 12ல் மறைவார். இந்த சுக்கிர புத சேர்க்கை இருக்கும். 6ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். சுக்கிரன் ஆட்சி ஆகும்போது இவர்களுக்கு அதீத பாக்கியத்தை பலத்தை தரக்கூடியதாக இருப்பார். அதான் ருணரண சத்துஸ்தானம். சுக்கிரன் எப்படி இருப்பார்? ஆறாம் அதிபதி தான். ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்தில் வந்து ஆட்சி ஆவார். அப்போது நம்ம எதிர்பார்த்திருந்த கடன்கள் கூட இந்த நேரத்தில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டம். வருமானஸ்தானம் இங்கே எப்படி இருக்குதுன்னா வருமானம் விரயத்தில் நிற்கிறார். அதனால் சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா பயம் போராட்டம் இருக்கும். இந்த நேரம் நமக்கு பயம் போராட்டம் இல்லாமல் நாம் மனதிடமாக தைரியமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ராமானுஜர் வழிபாடும், அதாவது பெருமாள் வழிபடுவதும் ராமானுஜர் வழிபடுவதும் நமக்கு தைரியத்தை, வீரியத்தை, பாக்கியத்தை, பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டம் சந்திரன், அதாவது கேது பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, கேது பகவான் 5ஆம் இடத்துல சந்திர கேது தொடர்பு நடக்கும், குரு கேது தொடர்பு இருக்கும், சுக்கிர கேது தொடர்பு நடக்கும். அப்போது இந்த இடத்துல நமக்கு அதீத மனக்குழப்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்னடா இந்த மாதம் நமக்கு ரொம்ப மனக்குழப்பங்கள் இருக்குது, இது நம்ம இதுலேருந்து நம்ம சரி பண்ண முடியாதா அப்படின்னா, ஏன் இந்த இடத்துலனா 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு வந்துட்டார். லக்னத்தில் இருக்கும்போது அந்த 8ஆம் ஸ்தானம் திடீர் அதிர்ஷ்டங்கள், உச்சி சிந்தனை ஸ்தானம். அப்போது இந்த இடத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா லாபாதிபதியாக வரக்கூடியவர் குரு கேது தொடர்பு. லாபஸ்தானத்தில் பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், சனி பகவான் ராகு பகவான் தொடர்பு. அப்போது நமக்கு வந்து வேலையில் ஒரு கடுமை இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மன குழப்பங்கள், சஞ்சலங்கள், தேவையில்லாத ஒரு போராட்டங்கள், பயங்கள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, காளியோட பரிகாரம், காளியம்மன் கோவிலுக்கு சென்று அதாவது முடிஞ்ச வரை ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது காளியம்மன் கோவிலில் போயிட்டு பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம்ன்றது நம்ம போய் சுவாமியை சுற்றிட்டு அம்பாளுக்கு ஒரு நெய்வேத்தியம், பழம் ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச பழம், வாழைப்பழம் வாங்குங்க, செவ்வாழை வாங்குங்க, அது மாதிரி மாதுளை, திராட்சை, உங்களுக்கு என்ன பழம் பிடிக்குதோ அதை அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வர்றவங்களுக்கு அந்த பழத்தை கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு இந்த மன தைரியங்கள் பலப்படும், மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு அங்கே அம்பாளிடமிருந்து ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுங்க. அப்போ உங்களுக்கு உங்கள் கூடயே அம்பாள் இருக்கிற மாதிரி ஒரு அற்புதத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கும். இங்கே தொழிற்சானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்துக்கு 10ல் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். அப்போது 9ஆம் இடத்தை குரு பகவான் சஞ்சாரம், அதாவது குரு பகவான் பார்வை 9ஆம் இடத்துக்கு வந்துருக்குது. தொழிற்சானம் பலமாக இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராப்பா அவர் தொழில் பாக்கியம் பலமாக இருக்கும். இங்கே வருமானம் எப்படி இருக்குது? வருமானம் சுப விரயத்தில் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்க வேண்டியது, அதாவது ருணரண சத்துருஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். கடன் மூலியமாக நீங்கள் ஏதாவது பொருள்கள் வேண்டும் வாங்க வேண்டுமானால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வாங்கக்கூடிய அதிகாரம் நீங்கள் வாங்கலாம். ஆனால் கவனத்தோடு செய்ய வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு பகவான் பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை எல்லாம் செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால் நாம் செய்யக்கூடிய ஜாதகம் என்பது ஒருவரை வழி காட்டி அவர்கள் இதை செய்தால் இது நல்லது நடக்கும், இதை செய்தால் அவர்களுக்கு கெடுதல் நடக்கும் என்பதையெல்லாம் உணர வைப்பது தான் ஜோதிடம்.
அப்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? லக்னத்தில் வந்துடுறார், சந்திரனா கூட சேர்ந்துடுறார். என்னென்ன ஆசைகள் இருக்குமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் சந்திரனும் குருவும் சேரும் பொழுது ஒரு பயத்தையும் சேர்ந்து கொடுப்பார். அப்போது சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், லக்னாதிபதியாக வரக்கூடியவர், நமக்கு சந்திரன், அதாவது சுக்கிர பகவான் சந்திரனோட சேர்வார், சுக்கிர பகவான் குருவோட சேர்வார். அப்போ 8ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சேரும் பொழுது, 8ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் சேரும் பொழுது இவர்களுக்கு மன ஆசைகளை அதிகப்படுத்தி, அதாவது எதன் மூலியமாவது அவர்களுக்கு அந்த ஆசைகளை தூண்டி ஒரு ஃபோன் வாங்க வைக்கலாம், அது கடனில் வாங்க வைக்கலாம், இல்லை நமக்கு வந்து ஒரு கார் வாங்க வைக்கலாம், பைக்கு வாங்க வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய அதிகாரத்தை கொடுப்பார். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நாம் கவனத்தோடு செய்ய வேண்டும். நம்ம வாங்கணும், ஆனால் நமக்கு அது ஏற்ற அளவில் வாங்கி அதை நம்ம சரி பண்ணணும். இல்லை அப்படின்னா நமக்கு அது அளவுக்கு அதிகமாக நம்ம கடன் போச்சுன்னா நம்மளை அழுத்தக்கூடிய அதிகாரம், அப்போ நமக்கு ஒரு பயம் பதட்டத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்து கொண்டு செய்தீர்களானால் உங்களுக்கு ஒரு அற்புத பலத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியவராக இருப்பார். அப்போ அந்த கடன்லேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். தேவையானதுக்கு கடன் வாங்கி அதை அனுபவித்து அந்த கடனை நம்ம சரியாக கட்டக்கூடிய அதிகாரத்தையும் சேர்ந்து தரக்கூடியவராக இருப்பார். அதனால் நேயர்களே, குரு பகவான் நமக்கு சொல்லக்கூடியது ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, ஜீவசமாதி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நமக்கு யோகம் பாக்கியம் வரும், நமக்கு புத்தி கூர்மை நடக்கும், நமக்கு பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் கவனத்தோடு கையாளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்.